வணக்கம் friends, welcome to Sri Kubera recipes. நாம் பார்க்க இருப்பது குழந்தைகளுக்கு மிகவும் பிடித்த காலிஃப்ளவர் சில்லி ரோஸ்ட் எப்படி செய்வது தான். இது காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் என்றும் நாம் சொல்லலாம். இது மிக சுவையாக இருப்பதுடன் இதன் செய்முறையும் மிக எளிதாகவே இருக்கும். இதற்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். காலிஃப்ளவர் ஒரு சிறிய சைஸ் பூவை எடுத்து நாம் இதுபோல் நறுக்கி வைத்து கொள்ள வேண்டும். இதற்கு தேவையானது இரண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, இரண்டு ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒன்றரை ஸ்பூன் மைதா மாவு, அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒன்றரை ஸ்பூன் ராக் சால்ட், இரண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி, ஒரு spoon orange red colour colour நாம் விருப்பப்பட்டால் சேர்த்து கொள்ளலாம், அரை எலுமிச்சம்பழம், அரை ஸ்பூன் மிளகு பொடி, இரண்டு ஸ்பூன் தயிர், டொமேட்டோ கெச்சப் ஒரு ஸ்பூன். நாம் வீட்டில் சோயா சாஸ், சில்லி சாஸ் வைத்திருந்தால் அதுவும் ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்து கொள்ளலாம். இப்பொழுது நாம் செய்முறையை பார்க்கலாம். முதலில் காலிஃப்ளவரை நாம் வெந்நீரில் போட்டு கொதிக்க வைக்க வேண்டும். நாம் அடுப்பில் ஒரு சட்டியில் இரண்டு மூன்று டம்ளர் தண்ணீர் ஊற்றி கொதிவிட வேண்டும். தண்ணீர் இப்படி நன்றாக கொதித்ததும் நாம் வெட்டி வைத்த காலிஃப்ளவரை போட வேண்டும். காலிஃப்ளவருடன் அரை ஸ்பூன் மஞ்சள் தூளும் சிறிதளவு கல்லுப்பும் போட வேண்டும். ஐந்து நிமிடம் இது நன்றாக கொதித்ததும் நாம் அடுப்பை சுவிட்ச் ஆஃப் செய்து விடலாம். நாம் அடுப்பை சுவிட்ச் ஆஃப் செய்தவுடன் ஒரு ஐந்து நிமிடம் அந்த வெந்நீர் தண்ணீரிலே காலிஃப்ளவர் இருக்கும்படி செய்ய வேண்டும். பின்பு ஐந்து நிமிடம் கழித்து அதை வடிகட்டி வேறு பாத்திரத்தில் மாற்ற வேண்டும். நாம் வேக வைத்த காலிஃப்ளவரை ஒரு வடிகட்டியில் மா மாற்றிவிடலாம். தண்ணீர் வடியவும் நாம் வேறு ஒரு பாத்திரத்திற்கு மாற்றிவிட வேண்டும். நாம் அதிக நேரம் வெந்நீரில் இல்லாமல் அதை வேறு ஒரு இப்படி வாய் அகன்ற பாத்திரத்தில் மாற்றிவிட வேண்டும். பின்பு நாம் எடுத்து வைத்திருக்கும் பொருளை ஒவ்வொன்றாக கலக்க வேண்டும். நாம் நாம் காலிஃப்ளவருடன் முதலில் எடுத்து வைத்திருக்கும் கார்ன்ஃப்ளவர் மாவை சேர்க்க வேண்டும். பின்பு அரிசி மாவை சேர்க்க வேண்டும். பின்பு மைதா மாவை சேர்க்க வேண்டும். பின்பு குழம்பு மிளகாய் பொடி சேர்க்க வேண்டும். பின்பு மஞ்சள் பொடி சிறிது சேர்க்க வேண்டும்.
நாம் எடுத்து வைத்திருக்கும் ராக் சால்ட்டை இதனுடன் சேர்க்க வேண்டும். கல் உப்பு இருந்தாலோ தூள் உப்பு எது வேண்டுமானால் நாம் சேர்த்து கொள்ளலாம். எடுத்து வைத்திருக்கும் தயிரையும் இதனுடன் சேர்க்க வேண்டும். ஆரஞ்சு ஃபுட் கலர் ஒரு ஸ்பூன் சேர்க்க வேண்டும். மிளகு பொடி அரை ஸ்பூன் சேர்க்க வேண்டும். டொமேட்டோ சாஸ் ஒரு ஸ்பூன் நாம் சேர்க்க வேண்டும். இஞ்சி பூண்டு விழுதும் சேர்க்க வேண்டும். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்தவுடன் நாம் அரை மூடி எலுமிச்சை சாறை பிழிய வேண்டும். எலுமிச்சை சாறு சேர்த்தவுடன் இவை அனைத்தையும் ஒன்றாக கலக்க வேண்டும். அதை நாம் நன்றாக கலக்க வேண்டும். நாம் கையை நன்றாக சுத்தம் செய்துவிட்டு கையினாலும் கலக்கலாம், அல்லது ஒரு கரண்டியினாலும் கலக்கிவிடலாம். இதேபோல் நாம் நன்றாக கலக்கி கொள்ள வேண்டும். நாம் இதற்கு தண்ணீர் ஊற்ற தேவையில்லை. அந்த காலிஃப்ளவர் உள்ள சூடு இருக்கும்போதே நாம் இந்த மாவுகள் அனைத்தையும் கலந்து விட்டால் ஒன்றாக ஒட்டி கொள்ளும். நாம் இதனுடன் உப்பு மட்டும் சுவை பார்த்து தேவைப்பட்டால் சிறிது சேர்த்து கொள்ளலாம். இதை நாம் அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வைத்து கொள்ளலாம். காலிஃப்ளவர் சில்லி போடுவதற்கு முன் நாம் ஃப்ரிட்ஜில் இருந்து இதை எடுத்து சுவையாக பொரிக்கலாம். நாம் ஊற வைத்த காலிஃப்ளவரை இப்படி வேறு ஒரு கண்டெய்னரில் மாற்றி நாம் ஃப்ரிட்ஜில் வைத்து கொள்ளலாம். தேவைப்படும் போது எடுத்து எண்ணெயில் பொரிக்கலாம். நாம் இப்பொழுது ஒரு கடாயை அடுப்பில் வைத்து எண்ணெய் ஊற்றி காய வைக்க வேண்டும். காலிஃப்ளவரை இதில் பொரித்து எடுக்க வேண்டும். எண்ணெய் காய்ந்ததும் நாம் காலிஃப்ளவரை போட வேண்டும். நாம் பொரிக்கும்போது தீயை ஹை ஃப்ளேமிலே வைக்க வேண்டும். அப்பொழுதுதான் ஒன்று போல் நன்றாக வேகும். நாம் காலிஃப்ளவர் பொ பொரிக்கும் போது சிறிய துண்டுகளாக போடுவதே ரோஸ்ட் செய்வதற்கு நன்றாக இருக்கும். மசாலாவும் நன்று ஊறிக்கொள்ளும். காலிஃப்ளவர் இரண்டு நிமிடத்திலே மொறுமொறுப்பாக நன்றாக வெந்து வெந்துவிடும். ஒரு சிலர் கடலை மாவு போட்டும் செய்வார்கள். நாம் குழந்தைகளுக்கு கொடுப்பதால் அரிசி மாவு கார்ன்ஃப்ளவர் போட்டாலே போதுமானது. இப்படி நன்றாக மொறுமொறுப்பாக வேக வேண்டும்.
இது நாம் குழந்தைகள் ஸ்கூல் விட்டு வந்தவுடன் ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுப்பதற்கும் மிக அருமையாக இருக்கும். காலையில் லஞ்ச் பாக்ஸ் கட்டும்போதும் இதை நாம் முந்தின நாளே நாம் இதை ஊற வைத்து ஃப்ரிட்ஜில் வைத்து கொண்டோம் என்றால் காலையில் பொரித்து கொடுத்து விடலாம். இது தயிர் சாதத்திற்கும் அருமையாக இருக்கும். இப்படி பொன்னிறமாக வந்தவுடன் நாம் இதை எடுத்து விட வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், சுவையான காலிஃப்ளவர் சில்லி தயாராகிவிட்டது. இது குழந்தைகள் மிகவும் விரும்பி உண்பார்கள். நாம் அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் மட்டும் சேர்ப்பதால் இது உடல் நலத்திற்கு மிகவும் ஆரோக்கியமானது. இதை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். நன்றி, வணக்கம்.